Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 14-09-2024 ஆவணி மாதம் 29ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். தொழில் முறையில் சந்தோஷங்கள் காணப்படும். உறவுகளுக்கு காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணம் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். புதிய அறிமுகத்தில் கன்ஃபார்மாக பணவரவுக்குண்டான உத்தரவு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தேவையில்லாத உறவு விஷயத்தில் அதீத கவனம். தாய் வழி உறவாகட்டும், தந்தை வழி உறவாகட்டும் தேவையில்லாத குழப்பம் காணப்படும். வெளியிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை விட்டுவிட்டு குடும்பத்தில் சின்ன சின்ன சட்னி சரியில்லை, சாம்பார் சரியில்லை என்று விதண்டாவாதம் செய்வதை தவிர்த்து கொள்வது முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் தொழிலிலோ உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ படிப்பிலோ அந்த சந்திராஷ்டம் எந்தவித இடையூறும் செய்யவில்லை. மனதில் வேண்டுமானாலும் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாம். பயணங்களில் மட்டும் கவனமாக இருப்பதை தான் இந்த சந்திராஷ்டம் போதிக்கிறது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. துணை அல்லது துணைவியாரிடம் மட்டும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது கடகத்திற்கு ஏற்றம் அனுகூலத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் சுபிட்சம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். படிப்பு, தொழில், உத்தியோகம், வியாபாரத்திலிருந்த சிக்கல்கள் கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். கண்டிப்பாக ஏதாவது முரண்பாடுகள் இருந்தால் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய நல்ல நாள். ரொம்ப நாட்களாக மனதில் அழுத்தி கொண்டிருந்த ஒரு பாதிப்பு, தேகாரோக்கியத்தில் தேவையில்லாத இருந்த ஒரு குழப்பம் படிப்படியாக தீர்வதற்கு கண்கூடாக பார்க்கலாம். சிறிய வார்த்தைகள் கூட பெரிய அளவு கஷ்டத்தையும் பெரிய அளவு சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும். உத்தியோகத்தை நிலைநிறுத்திக் கொள்வது முக்கியம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. பிள்ளைகள் விஷயத்தில் சுபிட்சம் காணப்பட்டாலும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் சிறிய வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் கெடுத்து விடலாம். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்படுவதனால் கிரெடிட் கார்டு போன்ற தேய்ப்பது மிக மிக கவனமாக பார்த்துக்கொள்வது கன்னிக்கு முக்கியம். பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது உங்களுக்கும் குடும்பத்தினருக்கும் நன்மை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உறவு முறையில் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது நன்மைகள் அதிகரிக்கும். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் சிறிய வாக்குவாதங்கள் பெரிய அளவு மன கஷ்டத்தையும் மன சங்கடத்தையும் ஏற்படுத்தலாம். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் மிக கவனமாக இருப்பது முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். தைரியம், தன்னம்பிக்கை, சுபவிரய பிராப்தம், செலவுகள் அனுகூலம், வண்டி வாகன மாற்றங்கள், அசையாமசைய பொருள் சேர்க்கைகள், லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, உத்தியோகத்தில் ஏற்றம், எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் தனிப்பட்ட முறையில் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. நீண்ட நாட்களாக சந்திக்க வேண்டிய நபர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். உறவு முறையில் காணப்பட்டிருந்த பலவிதமான சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் பெற்றுத்தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம், வாகன அமைப்பு மாற்றம், தேகாரோக்கியத்தில் மருந்து மாத்திரைகளை மறக்குவது தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். உறவு முறையில் கோபங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் அனுகூலமான அமைப்பையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். கண்டிப்பாக உங்களுடைய அமைப்பு குடும்பத்தில் நல்லது நடக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். ஏற்றத்தையும் தன்னம்பிக்கையும் பெறக்கூடிய அமைப்பு. சுபவிரய பிராப்தம். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி ஏற்படுத்தி தரும். வண்டி வாகன மாற்றங்கள், புதிய அமைப்பு ஏற்றங்கள், உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். இடமாற்றத்திற்கு உண்டான அனுகூலமான சூழ்நிலை. உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றத்தை பெறக்கூடிய நல்ல காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் நிம்மதி. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.